வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் ரிசல்ட்ஸ் எல்லாம் வெளியாக இருக்கும். 100% நிறைய பள்ளிகள் வாங்கியிருக்காங்க. நிறைய மாணவர்கள் சென்டம் எல்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக பள்ளிகள் மற்றும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இந்து சமய அறநிலையத்துறையை பற்றின ஒரு சிறிய விழிப்புணர்வு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னா, இளம் திருமண வயது உடைய திருமண தம்பதிகளுக்கு வந்துட்டு சீர்வரிசையோட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு அப்ளிகேஷன்ஸ் வெளியே வரும்போது தகுதி வாய்ந்த இளம் தம்பதிகள் வந்து திருமணத்துக்காக விண்ணப்பித்து பயன்பெற்றுக்கோங்க. சீர்வரிசையோடு உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை நிறைய நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறீங்க. அதனால் இந்து சமய அறநிலையத்துறையை அந்த வெப்சைட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதில் திருமணத்தை பற்றின அறிவிப்பு அப்ளிகேஷன்ஸ் வெளியாகும் போது அதை மறக்காமல் டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அது மொதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, அதே போல் இந்து சமய அறநிலையத்துறையில் வந்து டூர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. மூத்த குடிமக்களுக்கு, 60 வயதுக்கு மேலே உள்ள குடிமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசி டூரு, திருப்பதி டூரு, அப்புறம் வந்துட்டு முருகனின் அறுபடை சுற்றுலா, அது மட்டும் இல்லாத அம்மன் கோயில் சுற்றுலா, இதெல்லாமே அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கும் அப்ளிகேஷன்ஸ் வெளியே வரும். அதுக்கு நிறைய விதிமுறைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதுவும் அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைனில் வெப்சைட்லேயே கிடைக்குது. அதை டவுன்லோட் பண்ணிட்டு மறக்காமல் அப்ளை பண்ணிருங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடுறீங்க. இது ரிமைண்ட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இந்து சமய அறநிலையத்துறையில் திருமணம் மற்றும் டூருக்கு அப்பப்போ அறிவிப்பு வெளியாகும். அது மறக்காமல் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்டுக்காக வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணி விழிப்புணர்வுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.